அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுகரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஆறுமுகரங்கமகா சத்குருவே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஆறுமுகரங்கமகா ஜோதியே நம.
எல்லா உயிரின் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நம. எல்லா உயிரும் பருவமழை தவறாது முருகனர் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ராமலிங்க தேவாய நம. ஆறுமுகரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறும்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறும்.
இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சோபரை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறும்.
இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் உணவை சோப்படு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய்களுக்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை பெற்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க.
காப்பான கருவூரார் குருநாதர் கோபால சக்திநாதர் பூபால குமரர் பிரம்ம சித்தர் முக்கியமான மச்சமுனி நந்திதேவர் கோபால கோரக்கர் பதஞ்சலியார் கூர்முல்லை இடைக்காடா சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் பாப்பான சக்கரைநாதர் சக்கரைநாதர் கோபால குமரர் பிரம்மசித்தர் முக்கியமான கோபால கோரக்கர் திருமலை பாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதார். மகான் ரோம முருகரே அரங்க திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மார்ச்சி நமாய் என்றோது அஸ்த சித்துதனை ஈவார் கொள்கை ஈவார் அகத்தியரே காசாய வேடம் ஈவார் கோ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள் அகத்தியரை தென்னனிட்டு பேர் செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார் அகத்தியர் தாம் எக்கத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு.
அகத்திய மாசி நம சித்தனை இவர் அகத்திரை கசாய வேடம் ஓ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள் அகத்திரை திரண்டி யாருக்கும் தடையில்லை அரசு என்பார். அகத்தியர் தம் முக்கியத்தில் பிறந்த 1008 அகத்தீசாய ஆறுமுக அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் ஆசான் திருவடி வேண்டுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இந்த நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
இங்கு தொண்டு இயற்கையாலும் இடையூறு ஏற்படாமல் ஆசான் மேலும்
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்க்கிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 27/9/2024 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரக, இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் உருளைக்கிழங்கு பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு மாரிமுத்து அண்ணாச்சி அவங்க குடும்பத்தார்கள் EB colony மற்றும் சிவபாலன் குகன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் கிரிஜாமா குடும்பத்தார்கள் IOB bank, Gomathi அம்மா குடும்பத்தார்கள் IOB bank, குரு சீனிவாசன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி மற்றும் ஸ்ரீராம் அவர்கள் குடும்பத்தார்கள் Srinidhi chit fund private finance limited Kodeeswara Nagar, அம்பலண்ணன் குடும்பத்தார்கள் பொன்னியாமலை புக் ஷாப் தெற்கு பஜார் மற்றும் சாந்தி நகர் சிவகுமார் அவர்கள் தாயார் சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலமும் நீண்ட ஆயுளும் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு மாரிமுத்தண்ணாச்சி குடும்பத்தார்கள் EB colony, Sivabalan Guhan குடும்பத்தார்கள் மற்றும் கிரிஜா அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் கோமதி அம்மா குடும்பத்தார்கள், குரு சீனிவாசன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி, ஸ்ரீராம் அவர்கள் குடும்பத்தார்கள் ஸ்ரீநிதி சிட்பண்ட் மற்றும் அம்பலண்ணன் குடும்பத்தார்கள் மற்றும் சிவகுமார் அவர்கள் தாயார் சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலமும் நீண்ட ஆயுளும் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனாவும் இருக்கிறது யோசனை குழம்பு. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வாங்க.
அதான் வரிசை அங்க இருக்கு, உள்ள போட்டோம் போங்க.
அப்படி வாங்க, ஏமா வாங்க, போட்டு முன்ன போங்கம்மா, முன்ன போங்க. போயிட்டு வந்துருங்க.
Shri Agathiyar sanmarka Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு மாரிமுத்தண்ணாச்சி அவர்கள் குடும்பத்தார்கள் EB colony, Marimuthu அண்ணாச்சி அவர்கள் குடும்பத்தார்கள் EB colony மற்றும் உயர்திரு சிவபாலன் குகன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு கிரிஜாமா அவர்கள் குடும்பத்தார்கள் IOB-BANK, Gomathi அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் IOB-BANK மற்றும் குரு சீனிவாசன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி மற்றும் உயர்திரு ஸ்ரீராம் அவர்கள் குடும்பத்தார்கள் Srinidhi chit fund private finance limited Kodeeswara Nagar மற்றும் அம்பலண்ணன் குடும்பத்தார்கள் பொன்னியாபிள்ளை புக் ஷாப் மற்றும் சாந்தி நகர் சிவகுமார் அவர்களின் தாயார் திருமதி சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல் நலமும் தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்துல
தயிர் சாதம் மட்டும் தயிர் சாதம் மட்டும் எனக்கு.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாரை வெற்றியடையணும். குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நம.
உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, அங்க மூலிகை கஞ்சி வாங்கிக்கோங்க. பாத்திரம் உள்ளவங்க சாம்பார் வாங்கிக்கோங்க. ஊறுகாய் வாங்கிக்கோங்க பாட்டி.
அது யாரு ரெண்டு பேரு? கர்ப்பிணி பெண்கள் மட்டும் வாங்க, கூட உள்ளவங்க நவுளுங்க, வரிசைக்கு போங்க. கர்ப்பிணி பெண்ணு மட்டும் வாங்க, கூட உள்ளவங்க நவுளுங்க.
கர்ப்பிணி என்ன?
ஏன் வரிசையில வந்தாங்க? இல்ல கிடையாது, இங்க வந்தா வரிசை.